வேர்ல்டு heartday கொண்டாடுறாங்க. இதோட தீம் என்னன்னா don't miss the beat. இந்த நாளோட முக்கியம் என்னன்னா சின்ன அறிகுறிகள் வந்தாலும் நம்ம மிஸ் பண்ணாம பார்க்கணும். குறிப்பா படபடப்பு இல்லைன்னா ரொம்ப சோர்வு இல்லைன்னா ஒரு மைல்ட் செஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாலும் கண்டிப்பா கார்டியாக் எவாலுவேஷன் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலயும் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு chest pain சிம்டம்ஸே இருக்காது. ஸோ வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது அவங்க heart ப்ராப்பரா செக் பண்ணிக்கணும். குறிப்பா அஞ்சு விஷயம்: சர்க்கரை அதிகமா இருந்தாலும், உப்பு அதிகமா இருந்தாலும், தூக்கம் ஒழுங்கா இல்லாட்டியும், ஸ்லீப் பேட்டர்ன் டிஸ்டர்பா இருந்தாலும் உங்களுக்கு அந்த heart ப்ராப்ளம் வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ பிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சது முப்பது நிமிஷம் நடக்கணும். அதே மாதிரி சத்துள்ள ஆகாரமா நிறைய ஃபைபர் அண்ட் புரோட்டீன் கண்டென்ட் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். நிறைய ஸ்நாக்ஸ், ப்ராசஸ் ஃபுட் எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி ப்ராப்பர் குட் ஸ்லீப், அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு heart ப்ராப்ளம் வராம தடுக்க முடியும்.